யோ ஒண்டி புலி, என்னையா கடன்காரன் பிடிக்க போகிறது மாதிரி மூஞ்சியில் முக்காடை போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்க? இங்கே வாயா. சொல்லுயா புலி அடித்தான். ஆமாம், என்ன ஒரே சோகமாக தெரியுது மூஞ்சி, என்னையாச்சு? எதுவும் பிரச்சனையா? ஒன்றும் இல்லை புலி அடித்தான். 1,29,000 கடன் இருக்குதுன்னு நினச்சா கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. என்னது, 1,29,000 கடன் வச்சிருக்கியா? யோ என்னையா சொல்கிற? நேற்று வரைக்கும் இந்த உலகத்துலேயே கடனே இல்லாத ஆள் நான் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி எப்படி 1,29,000 கடன் இருக்குன்னு சொல்கிற? என்னமோ குடும்பத்தில் மருத்துவ செலவு எதுவும் வந்துருச்சா? என்ன தான் அப்படி தேவை வந்துச்சு? யோ புரிகிற மாதிரி சொல்லியா. இல்லை புலி அடித்தான். நீ கேட்டியா? என்னத்தை கேட்டியா? இல்லை, நம்ம நிதி அமைச்சர் நிதிநிலை அறிக்கை வாசிச்சார்ல. ஆமாம், நம்ம எல்லார் தலையிலையும் 1,29,000 கடன் இருக்குன்னு சொல்லிட்டாரியா. அதை கேட்டதுலேருந்து வருத்தமாக இருக்குது. அட கேன கிறுக்கு பய உள்ள, அது நாட்டுடைய கடன்யா. நாட்டுடைய கடன் நம்ம கடன் இல்லையா? யோ ஒண்டிப்புலி, நீ நாயா கட்ட போகிற? நேரடியாக நம்ம கட்ட போகிறதில்ல, ஆனாலும் நம்ம வரியாக கட்டுவோம்ல. கட்டுவோன்னு சொல்கிறத விட நம்மக்கிட்ட இருந்து பிடுங்குவாங்கல்ல. புலி அடித்தான். அதாவது நம்ம இந்தியா கிரிக்கெட்டில் ஜெயிக்கும் போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அது மாதிரி தான்யா நம்ம நாடு கடனில் இருக்குன்னு சொல்லும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இப்படி வருத்தப்படுறவங்க தான் உண்மையான குடிமகன்கள். ஓ, வருத்தப்படுறீங்களா? யோ புலி அடித்தான், உனக்கு இது புரியாது. நம்ம தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு கடனில் தள்ளி நம்மளை கடன்காரங்களாக ஆக்குனாங்க பாரு இந்த ஆட்சியாளர்கள், அவங்கள தாயா இந்த சோட்டாலேயே அடிக்கணும். நான் வரேன்யா. யோ, அடிக்க வேண்டியது ஆட்சியாளர்கள் அல்ல, அவங்க இந்த மாதிரி ஆளுகளை தேர்ந்தெடுத்தீங்க பாரு, உங்களை தாயா சோட்டாலேயே அடிக்கணும்.